கேட்டு பேதுரு கடல் மேல் நடக்கப்படும் போது தொடர்ந்து அந்த காற்று, முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமர்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிடுகிறான். இன்று நாட்களிலுமாய் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக நம்ம தொடர்ந்து நடக்கப்படும் போது, அவரை நாம் முன்னோக்கி நடக்கப்படும் போது, அநேக பிரச்சனைகள், அநேக காற்று என்றதான சூழ்நிலைகள் நம்ம கடந்து வரப்படும் போது, நாமுமாய் கூட ஒரு கட்டத்துல பேதுருவை போல ஆண்டவரே என்னை ரட்சியுங்கோ, பயந்து என்று சொல்லி அமர்ந்து, ஆண்டவரே நாங்கள் அமர்ந்து போகிறோம், எங்களை விடுவிக்க யாருமே இல்லை இந்த பிரச்சனையிலிருந்து, ஆண்டவரே யாராவது எங்களை இதிலிருந்து விடுவிப்பாங்களா என்று சொல்லி நாமும் கூட பேதுருவை போல பயந்து இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட்டு இருப்போம். அப்படி பேதுரு வந்து என்னை ரட்சியும் என்று கூப்பிடப்படும் போது இயேசு என்ன செய்கிறார்னா, முப்பத்தோராம் வசனம், உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து. வேதம் சொல்லுகிறது, எப்ப நம்ம விழுகிறோமோ ஆண்டவரே சொல்லிட்டு நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்போ கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடிக்கிறவரா இருக்கிறார். பிடித்து சொல்றாரு, அற்ப விசி விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில அந்த காற்று நம்முடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாய், நமக்குள்ள எப்படிப்பட்ட விசுவாசம் தேவன் மேல் நாம் வைத்திருக்கிறோம் என்று சொல்லி தெரிந்து கொள்ளும்படியான இந்த காற்றுலாம் நம் வாழ்க்கையில கடந்து வருகிறது. முப்பத்தி ரெண்டாம் வசனம், அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அது மாத்திரம் இல்லை, முப்பத்தி மூணாம் வசனத்துல சொல்றாங்க, அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, படல்ல இப்ப யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க ஏறினதை பார்த்த உடனே அவங்க அறிக்கையிடுறாங்க, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ